அது என்ன மாயன்னே தெரியலங்க. கடந்த சில மாதங்களாகவே tamil சினிமா உலகத்துல அதிகமான கிசுகிசுப்புகள் யாரை பத்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய ஒல்லி நடிகரான தனுஷை பத்தி தாங்க. தனுஷ் என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெற்றோர்கள் கோர்ட்ல வழக்கு போட்டாங்க. இது சம்பந்தமாக தனுஷ் அவர்கள் கோர்ட்டு கேஸ் அப்படி இப்படின்னு அலைந்து வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய பிஸியான ஷெடியூல்ல கோர்ட்டு கேஸ்னு அலையதுனால ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு நம்மளுடைய தனுஷ். இது பத்தாதுன்னு tamil சினிமாவின் பின்னணி பாடகியான சுசித்ரா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஏகப்பட்ட நடிகர் நடிகைகளின் நிர்வாண புகைப்படங்களையும் நிர்வாண வீடியோக்களையும் அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இதுலயும் அதிகமாக பேசப்பட்டது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய தனுஷ் தாங்க. இதனால தனுஷ் வந்துட்டு மனசுடைஞ்சு போய் உட்காந்தே உட்காந்துட்டாருன்னா பாத்துக்கோங்க. மேலும் அவரால் தற்போது அந்த அளவுக்கு ஆக்டிவா எந்த வேலையும் செஞ்சு வந்திருக்க முடியலையாம். இதனால அவர் என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகிறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு நல்ல ஜோதிடரையோ மந்திரவாதியோ பிடிச்சி குடும்பத்தின் மீது இருக்கும் தோஷங்களை நீக்குமாறு தனக்கு சொந்தமான நண்பர்களிடம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காராம். இது தொடர்பாக கை தேர்ந்த ஜோதிடர்களையும் மந்திரவாதிகளையும் தேடி வந்துட்டு இருக்காராம் நம்மளுடைய தனுஷ். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.